நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த ஜாதகம். கீர்த்திகா, அப்பா பேர் நடேசன், அம்மா பேர் செல்வி. அம்மா இல்லை. வந்து பார்த்திங்கன்னா 15/3/1992, 7:10 AM, BTech IAS. பாப்பா வந்து படிச்சுட்ருக்காங்க. வேலை வந்து அதை படிச்சுட்ருக்காங்க. மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல். தந்தை வந்து தொழிலதிபர். உடன் பிறந்தோர் வந்து தம்பி திருமணமாகாதவர். சிவப்புங்க. 5.5. எதிர்பார்ப்புகள் வந்து தகுந்த படிப்பு, தொழிலதிபர், அரசு வேலை மற்றும் நல்ல குணமுள்ள வரன். கொங்கு நாடாருங்க. மணியங்குளம், முத்தூர் குப்பண்ண சுவாமி, அத்தனூர் அம்மன் சுவாமி தான் வந்து குலதெய்வங்க. கடக ராசிங்க. மீன லக்கணம், பூசம் ரெண்டாவது பாதம். சுத்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா மாடி வீடுகள் 15 கடை வாடகைக்கு விட்டுருக்காங்க. நிதி நிறுவனம் மற்றும் போர் வண்டி 5 உள்ளது. மொத்த சொத்தோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 1 கோடுங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தகுந்த மாதிரி இல்லைனாலும் பரவாயில்லைங்க. ஓரளவுக்கு வந்து இவங்க கேட்ட மாதிரி ஒன்றா நல்லா படிச்சிருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 10 30 கோடிக்கு மேலே இருக்கிற சொத்தாக இருக்கணும். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஸ்லிம்மு, 1992இல் பிறந்திருக்கா. இது பாப்பா வந்து கொஞ்சம் எதுவுமே இல்லைங்காட்டி ரொம்பவே இதாக இருக்குது. ஆனால் நேரில் பார்த்தா நல்லா இருப்பாங்க. பாருங்கள், ஸ்லிம்மாக இருக்காங்க. இதுக்கு தகுந்த மாதிரி உடல் அமைப்பு கொண்ட ஒரு நல்ல சுத்த ஜாதகத்தில் இருக்கிற வரன் வந்து கண்டிப்பாக நீங்கள் திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரிங்க, நேரடி பதிவாக இருந்தாலும் சரி, உடனுக்குடன் கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. நாடார் சொந்தங்களே, இந்த வீடியோவை அனைத்துக்கும் அனைத்து மாவட்டத்திலையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த குழந்தைக்கு மேட்சிங்காக இருக்கிற ஜாதகமாக இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.